அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா,
ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காட்டில உள்ள அந்த பயங்கரமான மிருகங்கள் கூட இந்த ஆலிம்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யும். கடலில வாழக்கூடிய மீனினங்கள், பொந்துகளில் இருக்கும் பாம்புகள் கூட இவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யும்.
பொதுவாக நம்ம விளங்கிக்கிறோன்னு ஆலிம் சிறப்புன்னு வரக்கூடியது இருக்குல்ல, இது எல்லாமே தவறாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செய்திகளா இருக்கிறது. ஏன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஆலிம்னா மதரசா வச்சு நடத்துனாங்களா, சர்டிபிகேட் கொடுத்தாங்களா? நிறைய மார்க் அறிஞர்களா இருக்கிற எத்தனை சகாபாக்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அதனால மார்க்க அறிஞர் என்று சொல்றது விஷயமே இவங்க எதுக்கு மாத்திடுறாங்கன்னு கேட்டா, இந்த மதரசாவுல 7 வருஷத்தை கடத்திட்டு வர்றாங்கல்ல, அதான் மார்க் அறிஞரான். ஒரு மண்ணங்கட்டி எங்க கத்துக் கொடுக்கறது கிடையாது. மதரசாவுல எந்த ஒரு பேசிக்கான நாலேஜும் இல்லாம கத்துக் கொடுக்குறாங்க. ஒரு விஞ்ஞானம் தெரியாது, ஒரு அறிவியல் தெரியாது, ஒரு தர்க்க சாஸ்திரம் தெரியாது, உசூலுல் ஃபிக்ஹ் தெரியாது, உசூலுல் ஹதீஸ் தெரியாது. அரபில வாச்சிட்டு கடந்துட்டு வந்தா இவங்கெல்லாம் ஆலிமா, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமான்னு தன்னை தானே பீற்றிக் கொள்வதற்காக என்ன செய்யறாங்க, இப்படி எல்லாம் சொல்றாங்க. இதுல நம்ம என்ன வழங்கணும்னு கேட்டா, இந்த ஹதீஸ் திருமதியில வந்தாலும் சரி, தபரானியுடைய கபீர்ல வந்தாலும் சரி, இதனுடைய அறிவிப்பாளர்ல வந்து அபு உமாமாங்கிற சஹாபி வழியாக காசிம் என்பவர் அறிவிக்கிறாரு. அவர் வழியாக அறிவிப்பவர் வந்து வலீத் இப்னு ஜமீல் என்பவர் அறிவிக்கிறார். இவரை பற்றி சொல்லும் பொழுது சஹாபி சொல்றாங்க, இதை வலீத் என்பவர் மட்டும்தான் அறிவிக்கிறார், வேற யாரும் இந்த ஹதீஸ் அறிவிக்கவே கிடையாது, இவர் ஏற்கத்தக்கவர் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதே மாதிரி வந்து ததுக்கிரத்துல் ஹுஃபால்ல சொல்றாரு, இது ஒரு விசித்திரமான ஹதீஸாக இருக்கிறது. இந்த வலீத் என்பவர் முன்கரான, அதாவது நிராகரிக்கத்தக்க ஹதீஸ்களுக்கு சொந்தக்காரர் இவர் அப்படின்னு அவரை பத்தி சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ஹதீஸை வந்து மீன்கள் மன்னிப்பு கேட்குது, மான்கள் மன்னிப்பு கேட்குதுன்னா வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாமே வந்து பலவீனமான செய்தி, இது ஆத்தன்டிக்கான செய்தி கிடையாது, இதை எடுத்து சொல்லவும் முடியாது. அது போக எதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லப்படுதோ அதெல்லாம் நீங்க எப்படி விளங்கிக்கணும்னு கேட்டா, இந்த மாதிரி கொண்டாடுவதற்கு சொன்னதை விளங்கிக்கிற கூடாது. அபூபக்கருக்கு சிறப்பு இருக்குன்னு சொன்னா அந்த நபரை குறிக்கிற விஷயமாயிரும், உமருக்கு சிறப்பு இருக்குன்னு சொன்னா அந்த நபரை குறிக்கிற விஷயமாயிரும். ஒரு தன்மையை சொல்லி இறை நேசர்களுக்கு அச்சம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இவன் இறை நேசர்களை தேடி தேடி செத்து போன ஆட்கள்லாம் தேடிக்கிட்டு தரா கட்டி திரியிறான். இறை நேசர்களுக்கு அச்சம் இல்லைன்னா நீ இறை நேசர் ஆவுப்பா, உனக்கு அச்சம் இருக்காதுன்னு சொல்லி நம்மளை இறை நேசர் ஆக்குறதுக்கு அதை சொல்றானே தவிர அதை தேடி பிடிச்சி கொண்டாடுவதற்கு சொன்னப்பட்டது இல்லை. பொதுவாக சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும், பண்புகளை குறித்து சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே தேடி பிடித்து கொண்டாடுவதற்கு சொன்னது கிடையாது. ஆலிமுக்கு சிறப்பு இருக்குன்னு என்ன அர்த்தம்? நீ ஆலிமா இருன்னு அர்த்தம். அப்ப நீங்களும் எல்லாரும் கத்துக்கொள்ளணும் என்பது ஆர்வமூட்டுவதற்கு சொன்னதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களை எல்லாம் கழிச்சு விட்டு நான் தான் ஆலிம், என்னை கொண்டாடுங்கிறானுவ. கற்றவனுக்கு சிறப்பு இருக்கிறது எப்பவுமே. கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? நல்லா குரான்ல கேட்கறதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம கல்லாத முட்டாப்பையில இருந்துகிட்டே அவங்கள கொண்டாடணும்னு அர்த்தமா? நீனும் கற்றவரா இருப்பா, நீ மேல வந்துடலாம்னு அர்த்தம். நீ முட்டாளா இருந்துகிட்டு கற்றவர்கள் நம்ம தேடி போன்னு அர்த்தம் கிடையவே கிடையாது. அதனால இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் வகையிலேயே தவறாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள.